மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் இன்றளவும் தீயினில் தூசாகும் செப்பெல்லோர் எம்பாவாய். கண்ணன் மாயை உடையவன், நிலைபெற்ற வடமதுரைக்கு தலைவன், தூய்மையான மிக்க நீரையுடைய யமுனை ஆற்றுத்துறையை உடையவன், இடையவர் குலத்தில் தோன்றிய அழகான விளக்கை போன்றவன், தன் தாயான தேவகியின் வயிற்றை விளக்கமடைய செய்தவன். அத்தகைய கண்ணனை அடியவரான நாம் தூய்மை உடையவராக வந்து நறுமண பூக்களை தூவி வணங்கி வாயார பாடி உள்ளத்தால் தியானம் செய்து முன்னம் நாம் செய்த பாவங்கள் நம்மை அறியாது இனி செய்ய போகும் பாவங்கள் ஆகிய யாவும் தீயில் விழுந்த பஞ்சினை போல ஆகும். ஆதலால் அவன் திருப்பெயரை சொல்வாயாக என்று ஆண்டாள் நம்மை அழைக்கிறார்.